உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த உறவுகளே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 278 நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் காசாவுடைய பல்வேறு பகுதிகளில் இன்றைய தினம் இரத்த வெள்ளத்தில் மூழ்கி கிடக்கிறார்கள் அந்த மக்கள் அப்படிங்கிற காட்சியை கண்கூட பார்க்க முடியுது. குறிப்பாக மத்திய காசா பகுதி, தேரல் பலத் ஆகட்டும், அல் புரூஸ் பகுதியாகட்டும், இந்த பகுதிகளில் மக்கள் எந்த விதத்திலும் தற்காத்து கொள்ள முடியாத ஒரு சூழலில் இருக்காங்க. வரக்கூடிய காட்சிகள் எல்லாமே மீண்டும் மீண்டும் நம்மளை மிகப்பெரிய சோகத்தில் ஆழ்த்துது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. மறுபக்கம் சவுதி அரேபியா ஓரளவு தெம்பும் திராணியோடு ரஷ்யாவுக்கான ஒரு ஆதரவு சில வார்த்தைகளை இன்னைக்கு எச்சரிக்கையாக அமெரிக்கா யூரோப் கண்ட்ரிக்கே கொடுத்துருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. மறுபக்கம் பிரான்ஸில் புதிய ஆட்சி மாற்றம் என்பது பலஸ்தீனுக்கு ஆதரவான ஒரு சூழலை நோக்கி போயிருக்கு. ஸோ இந்த செய்திகளை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 9 மாதம் ஆயிடுச்சு. காசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் இன்னைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, கிட்டத்தட்ட 40,000 கடந்து காசாவுடைய இனப்படுகொலை இறப்பு விகிதம் என்பது அதிகரிச்சுட்டே போகுது. இதில் பாதிக்கு பாதி கிட்டத்தட்ட குழந்தைகள், பெண்கள், முதியவர்களாக காணப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. மறுபக்கம் வெஸ்ட் பேங்க்ல இன்னைக்கு மீண்டும் காசாவை போலவே ஒரு இன அழிப்புக்கான வேலை என்பது அங்கே துரிதமாக அங்கே இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ் தீவிரவாதிகள் மூலமே முன்னெடுக்கப்படுது. இங்கே ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு இராணுவ படை ஒரு பக்கம் காசாவில் ஹமாஸோடு மற்ற போராளி குழுக்களோடு ஃபைட் பண்ணிட்டு இருக்குது. அதே வேளையில் ஹிஸ்புல்லாவோட போர் செய்கிறோம்னு சொல்லிட்டு காசாவில் இருக்கக்கூடிய சில பெட்டாலியன் குரூப்பை ஹிஸ்புல்லா கூட அனுப்பி அங்கே போருக்கான வேலையை வந்து 2 வாரமாக செஞ்சிட்டு இருக்குது. இன்னொரு குரூப் வெஸ்ட் செட்டிலர்ஸுகளாக இருக்கக்கூடிய தீவிரவாதிகள், இவங்க இராணுவ உடையில் இருக்க மாட்டாங்க, அன்யூனிஃபார்மில் இருப்பாங்க. ஆனால் ஜியோனிச தீவிரவாத சிந்தனை கொண்டவர்கள். இங்கே எப்படி காவி உடையோடு இருக்கக்கூடிய பெரிய இராணுவத்திலையும் மிலிட்ரியிலையும் இருக்க மாட்டான், சாதாரண மனிதனாக இருப்பான், அவன் சங்கியாக இருப்பான். அவன் முஸ்லீம்களை எப்படி தேடி தேடி அடிப்பானோ, ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்ல சொல்லி எப்படி கட்டாயப்படுத்துவானோ, அதுபோல வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஜியோனிச தீவிரவாதி இவன் ஒரு சாதாரண குடிமகனாக இருப்பான். குடிமகன்னா செட்டிலர்ஸ் தீவிரவாதி, ஆக்கிரமிக்கப்பட்ட நிலத்தில் இருந்து கொண்டு இது ஏன் வீடுன்னு அதிகாரப்படுத்திட்டு இருப்பான். இந்த தீவிரவாத கும்பல் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, இராணுவ அதிகாரங்களை கையில் எடுத்துக்கொண்டு, இராணுவ தளவாடங்கள் துப்பாக்கிகளை கையில் எடுத்துக்கொண்டு வெஸ்ட் பேங்க்ல இன்னைக்கு முஸ்லீம்களை வேட்டையாடிட்டு இருக்குது. ஸோ இதை அறிந்து கொண்ட அங்கே இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய பலஸ்தீன மக்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து இன்னைக்கு இன்னைக்கு இந்த செட்டிலர்ஸ் தீவிரவாதிகளை ஓட ஓட விரட்டி இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த செட்டிலர்ஸ் தீவிரவாதிகளுக்கும் வெஸ்ட் பேங்க்ல உருவான போராளி குழுக்கள் அல் குத்ஸ் பிரிகேட்டர், இன்னும் வந்து அல் அக்ஸா பிரிகேட்டர் சொல்லக்கூடிய போராளி குழுக்களுக்கும் இந்த செட்டிலர்ஸ் தீவிரவாதிகளுக்கும் மத்தியில் பெத்தலகேம் பக்கத்தில் கிறிஸ்தவர்கள் அதிகமாக சிரிந்து வாழக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய புனித தலமாக இருக்கக்கூடிய அந்த பெத்தலகேம் பக்கத்தில் இன்னைக்கு அதிகாலையிலிருந்து மிகப்பெரிய அளவுல சண்டை ஏற்பட்டு இருக்கு அப்படிங்கிற அண்மை செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து மத்திய காசா பகுதியில் இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாதிகளுக்கும் ஹமாஸுக்கும் மத்தியில் சண்டை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதுல குறிப்பாக மத்திய காசா பகுதி தேரல் பலத் என்று சொல்லக்கூடிய அந்த இடம் போன்ற இடங்கள்ல இஸ்ரேலிய துருப்புக்கள் கிட்டத்தட்ட 10 துருப்புக்கள் இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. அவர்களுடைய மெர்கவா டேங்க்ல இருக்கக்கூடிய குண்டுகள் வெடித்து இறந்ததான செய்தி ஒரு பக்கம் வந்துட்டு இருக்குது. மறுபக்கம் அல் புரூஜ் என்று சொல்லக்கூடிய முகாம் மேல இஸ்ரேல் வீசின குண்டுல கிட்டத்தட்ட 6 பச்சிளம் குழந்தைகள் எல்லாமே இறந்திருக்கிறாங்க. அதே முகாம்ல சில நபர்களும் இறந்திருக்கிறாங்க. இதுல கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்கு இறந்த நபர்களுடைய உடல்கள் எல்லாமே ஒரு வண்டியில கிடக்குது. கை கால்கள் கிடையாது, சில பேத்துக்கு முகம் கிடையாது. அதுல பல நபர்கள் இறந்துடுறாங்க. சில நபர்கள் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு நபர் தன் கை ஃபுல்லாவே கட்டாயிருச்சு, முகத்துடைய பாதி பகுதி எல்லாமே அப்படியே சிதைந்து விட்டது. அப்ப அந்த சூழல்ல ஒரு முஸ்லீம் சகோதரன் போய் அந்த அந்த அடிபட்ட நிலையில இருக்கக்கூடிய சகோதரனை தூக்கி கலிமா சொல்லி கொடுக்குறான். அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னு. அந்த வேதனையோடு அந்த இறக்கக்கூடிய இறக்க நிலையில இருக்கக்கூடிய அந்த சகோதரன் கலிமா சொல்றான். ஸோ இந்த அளவு தேடி தேடி அந்த ஒரு ஜனாசாக்கு மட்டும் கிடையாது, அங்க உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜனாசாக்கும் சக முஸ்லீமா இருக்கக்கூடிய நபர், அடுத்த மரணம் தனக்கும் ஏற்படும் என்று இருக்கக்கூடிய நபர் தேடி தேடி போய் இன்னைக்கு ஷஹாதத்து கலிமாவை சொல்லி கொடுத்து அவனுக்கு சுவனத்துடைய வாய்ப்பை திறந்து கொடுக்குறான். இந்த அளவு மன உறுதியோடு இருக்கிறாங்க. ஸோ இதனால தான் அங்கே இருக்கக்கூடிய சில யூடியூபரும் இருக்கிறாங்க. உள்ளுக்குள்ள யூடியூபர்களை இருந்து கொண்டு அந்த செய்திகளை, காசா பற்றிய விஷயங்களை வெளி உலகத்துக்கு கொடுக்குறாங்க. அப்படி ஒரு சகோதரர் என்ன பண்றாருன்னா, பல நபர்கள்ட்ட போய் ஒரு பேட்டி எடுக்கிறாரு. என்ன பேட்டினா, யூரோப் கண்ட்ரியில் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு $1000 பணம் கொடுக்குறாங்க, ஒரு சொகுசான வீடு கொடுக்குறாங்க, பலஸ்தீன் நிலத்தை விட்டு நீங்கள் போயிருவீங்களான்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. ஸோ இதில் வயது வரம்பு இல்லாமல் 10 வயது 20 வயதுன்னு சொல்லிட்டு சிறு வயதுலேருந்து முதியவர்கள் வரை எல்லாத்துட்டையும் இன்டர்வியூ எடுக்கக்கூடிய சமயத்தில் எல்லாரும் ஒரு சேர ஒரே ஒரு பதில் தான் சொல்கிறாங்க, இந்த நிலம் எங்களுக்கானது, இந்த நிலத்தில் நாங்கள் மடியவே பிறந்துள்ளோம், இந்த நிலம் வெற்றி பெறும் வரை நாங்கள் இங்கு இருப்போம், அந்த இடைப்பட்ட காலத்தில் மரணம் எங்களுக்கு கிடைக்கணும்னா அதை விட உயர்ந்த கிஃப்ட்டு பரிசு எங்களுக்கு கிடையவே கிடையாதுங்கிற அளவுக்கு மன உறுதியோடு ஒரு சின்ன பிள்ளை, 7 வயசு பிள்ளை, அந்த பிள்ளை சொல்லுது, இந்த நிலம் எங்களுக்கானது, இதற்காக தான் போராடிட்டு இருக்கோம், 70 ஆண்டுகள் இதற்காக தான் போராடிட்டு இருக்கோம், ஸோ இந்த நிலத்தை விட்டு நாங்கள் போக மாட்டோம், இந்த நிலத்தில் மடிவோம், அதற்காக பிறந்தோம். ஸோ எவ்வளவு மன உறுதியோடு இன்னைக்கு இருக்காங்க. இந்த உறுதிக்காகத்தான் இறைவன் நிச்சயமாக இந்த நிலத்திற்கு வெற்றி கொடுப்பான் நம்மளால் பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு வெள்ளை மாளிகையிலிருந்து சில செய்திகள் வந்திருக்கு. வெள்ளை மாளிகையில செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய மேத்யூ மில்லர்கிட்ட சில செய்தி தொடர்பாளர்கள் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்குறாங்க. எங்க ஜி, கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளில் 1,80,000 நபர்களுக்கு மேற்பட்ட நபர்களை இஸ்ரேல் இனப்படுகொலை செஞ்சிருக்கு இந்த 70 ஆண்டு காலத்தில். இதற்கு உங்களுடைய பதில் என்ன? இப்போ கிட்டத்தட்ட 40,000 மக்களை கொண்டிருக்குது, பதில் என்னன்னு கேட்கக்கூடிய சமயத்தில் மேத்யூ மில்லர் சிரிச்சுட்டே சொல்றாரு, ஓ அப்படிலாம் நடந்திருக்கா, குழந்தைகள் பெரியவங்களாம் கொல்லப்பட்டிருக்கிறாங்களா, எனக்கு எதுவும் தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு நக்கலான தோணியில பதில் சொல்லியிருக்கிறாரு. மேலும் இன்னொரு பக்கம் ஒரு அச்சுறுத்தலோடு சொல்றாரு, நிச்சயமாக ரஷ்யா இந்தியாவுடைய உறவு எங்களுக்கு நிச்சயமாக ஒரு ஆபத்தையும் ஒரு அச்சுறுத்தலையும் ஏற்படுத்துது, நிச்சயமாக இந்தியா தவறான முடிவு எடுக்குதுன்னு சொல்லிட்டு மேத்யூ மில்லர் சொல்றாரு. அப்படி என்ன முடிவுன்னு கேட்டீங்கன்னா, சமீபமாக இந்திய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி வந்து ரஷ்யாவுக்கு போயிருக்காருங்கிற உங்களுக்கு தெரியும். ஸோ ரஷ்யாவில் சிறப்பான வரவேற்பு வந்து ரஷ்ய தலைவர் புட்டின் கொடுத்திருக்கிறாரு. இரண்டு பேரும் டிப்ளமேட்டிக்காக பல விஷயங்களை எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த உறவுகள் மத்தியில் ராஜாங்க ரீதியான பல்வேறு விஷயங்கள், பொருளாதார முன்னேற்றம் என்ற பல விஷயங்கள் பேசப்பட்டாலும் மேத்யூ மில்லர் சொல்றாரு, நிச்சயமாக ரஷ்யாவோடு இந்தியா கூட்டணி வைக்கக்கூடாது. காரணம், இங்கே ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் பிரச்சனை போகும்போது உக்ரைன் ஒரு சரியான நாடு, உக்ரைனுக்கு தீர்வு கிடைக்கணும், உக்ரைன் பக்கம் தான் நியாயம் இருக்குது. அந்த சமயத்தில் உக்ரைன் பக்கம் நிற்காம ரஷ்யாவோட கூட்டணி வைப்பது அல்லது பேசுவது என்பது முறை கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அச்சுறுத்தும் தன்மையோடு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு மேத்யூ மில்லர் தனது கருத்தை வெளிப்படையா வெளியிட்டிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேல் IDF தீவிரவாதிகள் மத்தியில் கடந்த 2 வாரங்களாக சண்டை போயிட்டு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த சண்டையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஹிஸ்புல்லா முன்னேறி கொண்டே செல்கிறது. குறிப்பிட்டு சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பல்வேறு செட்டிலர்ஸ், குடியேற்ற வாசிகள், அந்த நிலத்தை அபகரிப்பு செய்தவர்கள் எல்லாமே வடக்கு இஸ்ரேலிருந்து தெற்கு இஸ்ரேலை நோக்கி நகர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. உங்களுக்கு நல்லா தெரியும் இஸ்ரேலுடைய பிளான் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் வடக்கு இஸ்ரேலுடைய பகுதிகளை எக்ஸ்டெண்ட் பண்ணணும். குறிப்பாக கலீலியா, மெட்டோலியா மற்றும் அந்த குறிப்பாக லிட்டானி என்று சொல்லக்கூடிய ரிவர், அதாவது லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ரிவருக்கு அருகாமை வரைக்கும் செட்டில்மெண்ட்டுகளை உருவாக்கணும், அவுட்லெட்டுகளை உருவாக்கணுங்கிறதான் இஸ்ரேலுடைய திட்டம். சொல்லப்போனால் இந்த போர் முடிஞ்சிருச்சுன்னா இன்னும் கிட்டத்தட்ட 50,000 குடியிருப்புகளை உருவாக்கணும். அது எல்லாமே அதாவது ஹிஸ்புல்லாவுடைய லெபனானுடைய எல்லைக்குள்ளேயும் போகணும், காசாவுடைய எல்லைக்குள்ளேயும் போகணும் அப்படிங்கிறத இவங்களுடைய இலக்கா காணப்படுது. ஆனால் இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய தரமான அடி எந்த அளவுக்கு போயிருக்குன்னா, கிட்டத்தட்ட இந்த லிட்டானி ரிவர்லாம் தாண்டி போய் வடக்கு கலீலியா பகுதி இஸ்ரேலுடைய பகுதிக்குள்ளே போயிருக்கு. ஸோ இங்கே அச்சுறுத்தல் தன்மை இருக்கிறனால தான் வடக்கு இஸ்ரேல் பகுதியிலிருந்து தெற்கு இஸ்ரேலை நோக்கி பல நபர்கள் குடியேற்றம் செஞ்சிருக்கிறாங்க, இடம்பெயர்ந்திருக்கிறாங்க. ஸோ இஸ்ரேலுக்கு இது ஒரு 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 ஃபால்ட்டாக காணப்படுது. ஏன்னா அவங்க ஆசை எல்லாமே செட்டிலர்ஸுகளை அங்கே நிறுத்தணும் தான். ஆனால் செட்டிலர்ஸுகளே பயந்து ஓடக்கூடிய சமயத்தில் அந்த இடங்கள்லாம் மீண்டும் வந்து ஹிஸ்புல்லா கையிலையோ அல்லது ஹமாஸ் கையிலையோ போயிருச்சுன்னா தங்களுடைய இலக்கு எல்லாமே ஃபெயில் ஆயிரும் அப்படிங்கிறதான் இவங்களுடைய எண்ணமாக காணப்படுது. ஸோ அதை நோக்கி தான் இன்னைக்கு முன்னேறுவதற்கான சில வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வேலையில தான் இஸ்ரேலுடைய ஒரு அமைச்சர் இன்னைக்கு 300 குழந்தைகள் எல்லாமே தீவிரவாதிகள் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். எந்த விஷயத்துலன்னு கேட்டீங்கன்னா, அது சிஃபா மருத்துவமனையுடைய எலும்பியல் துறையில கிட்டத்தட்ட அக்டோபர் 7க்கு அப்புறம் 150 நபர்களை, மருத்துவர்கள் எல்லாத்தையும் கொலை செஞ்சிருக்கு இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பு. ஸோ அந்த மருத்துவமனை தான் இன்னைக்கு ஓரளவு செயல்பாட்டில் இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா அல் குட்ஸ் என்று சொல்லக்கூடிய மருத்துவமனை, அல் அக்ஸா மருத்துவமனை ஓரளவு இயல்பாக இயங்கிட்டு இருக்குது. பெரிய அளவு ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கலையாட்டியும். ஸோ இந்த மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட 300 பச்சிளம் குழந்தைகள் எல்லாமே பிறந்திருக்கிறாங்க. ஓவரால் அல் சிஃபா மருத்துவமனை, அல் நாசர், அல் குட்ஸ் மருத்துவமனை, இந்த 300 குழந்தைகள் எல்லாமே தீவிரவாதிகள், தீவிரவாத குழந்தைகள்லாம் பிறந்திருக்கு. இந்த குழந்தைகளை உடனடியாக கொல்லணும்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய ஒரு அமைச்சராக இருக்கக்கூடிய அமித் ஹெலேவி என்று சொல்லக்கூடிய நபர் சொல்லியிருக்கான். அமித்ஷா அப்படின்னு சொல்லும் போது நம்ம அமித்ஷா தான் நினைவுக்கு வருவார். ஸோ இந்த அமித்ஷன் பேர் வச்சிருக்கக்கூடிய இந்த அமித்ஷா போன்றவர்கள் எல்லாமே இது போன்ற கொடூர சிந்தனை கொண்டவர்கள் தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுது. இவர் பேர் அமித் ஹேல்வியா என்று சொல்லக்கூடிய பெயர். ஸோ இந்த அளவு வந்து பலஸ்தீன குழந்தைகளை கூட கொலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பு என்பது செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து காசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் ஒரு எச்சரிக்கையை இன்னைக்கு கொடுத்துருக்கு. என்னன்னா, இன்னைக்கு தொற்று நோய் என்பது காசாவில் அதிகமாக பரவிட்டு இருக்குது, நீரழிவு நோய் பரவிட்டு இருக்குது. ஸோ இந்த நோய்கள் பரவுவதனால குழந்தைகள், இன்னும் பெண்கள், இன்னும் பாலூட்டும் தாய்மார்கள் எல்லாமே இறந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ மகப்பேறு அந்த வார்டுல எல்லாம் பல குழந்தைகள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நோய் பரவலை தடுக்கணும், தடுப்பதற்கான பல்வேறு எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வெளியே இருக்குது. குறிப்பாக இது இங்கே வந்து கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட இது போன்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு காசாவிலேருந்து வெளியே போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அதற்கான ஃபெசிலிட்டிஸ் கூட கிடையாத ஒரு சூழலில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனவேதனையான ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சகம், காசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு கட்டுக்கடந்த சுதந்திரத்தை வந்து இன்னைக்கு இஸ்ரேல் IDF தீவிரவாதிகளுக்கு இன்னைக்கு வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகு கொடுத்துருக்கிறார். எந்த அளவுனா, காசாவுடைய பகுதிகளில் நீங்கள் என்ட்ரி ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்ணில் யாரு படுறாங்களோ, எந்த வயதுக்கு உட்பட்டவங்க படுறாங்களோ அவங்கள சுட்டு வீழ்த்துங்க. ஜன்னலில் ஒருத்தர் எட்டி பார்க்குறாங்களோ அவங்கள சுடுங்க. உங்களுக்கு வரையறையே கிடையாது. இந்த இடத்துல தான் சுடணும், இங்கே சுடக்கூடாது, இவ்வளோ பேரை தான் சுடணும் அப்படின்லாம் கிடையாது. காக்கா குருவி போல உங்களுக்கு கண்ணுக்கு படுற இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்தையும் சுட்டு தள்ளுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டுக்கிடங்காத மிருகத்தனமான ஒரு உத்தரவை தான் இன்னைக்கு நெத்தன்யாகு கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வருது. மேலும் யூரோப் மெட் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கு. அதிர்ச்சிகரமான செய்தி. நாய்களை கிட்டத்தட்ட 6 வகையான தாக்குதலுக்கு இந்த இஸ்ரேலுடைய IDF தீவிரவாத அமைப்பு பயன்படுத்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. மறுபக்கம் உங்களுக்கு இந்த காசாவுக்கு உதவி பொருட்கள் இவ்வளவு நாள் வரல நம்ம புலம்பிட்டு இருந்தோம்ல, குறிப்பாக இந்த ரஃபாவுடைய எல்லையில எல்லாமே நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு சொன்னோம்ல. ஸோ அதற்கு மாற்றாக நாங்கள் வந்து ஒரு செயற்கை துறைமுகத்தை கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளோட்டிங் ஹார்பரை வந்து அமெரிக்கா என்ன பண்ணுச்சுன்னா இந்த காசாவுடைய கடற்கரை மெரின் பகுதியில் கட்டுச்சு. ஸோ அதன் மூலம் உதவி வரும்னு பார்த்தோன்னா உதவி வரல, மாறாக துப்பாக்கிகளோ குண்டுகளோ பீரங்கிகளோ உள்ள வந்துச்சு, வந்து ரஃபாவுடைய எல்லையில பல நபர்களை சுட்டு கொலை செஞ்சிச்சு. ஸோ அந்த வேலையெல்லாம் கிட்டத்தட்ட கம்ப்ளீட்டாக முடிஞ்சனால இன்னைக்கு கிட்டத்தட்ட 21 நாட்கள் 300 மில்லியன் செலவு செஞ்சு அந்த ஃப்ளோட்டிங் பிரிட்ஜை இன்னைக்கு எல்லாமே கலைச்சு எல்லாமே ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டாங்க. அப்போ உதவி பொருட்கள் கொண்டு வரோம்னு சொல்லி வந்த அந்த பிரிட்ஜ் எல்லாமே இன்னைக்கு ஒரு இனப்படுகொலைக்கு அமெரிக்கா பயன்படுத்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் இந்த போரில் பிரான்சுடைய இனப்படுகொலைக்கான பங்கு அதிகமாக இருந்துச்சு. உங்களுக்கு தெரியும், போருடைய ஆரம்பத்தில் பிரான்ஸ் அமெரிக்கா, ஜெர்மனி, இன்னும் வந்து பிரிட்டன் போன்ற நாடுகள் தான் இஸ்ரேலுக்கு அதிகமாக உதவி செஞ்சுட்டு இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி பிரான்ஸில் ஒரு நல்ல தேர்தல் மாற்றம், ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக இடதுசாரியை சார்ந்தவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. வந்த பின்னாடி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு சில மாதங்களில், நான் வாரங்களில் பலஸ்தீனை நாங்கள் ஆதரிப்போம், பலஸ்தீனுடைய விஷயங்களை நாங்கள் கொண்டாடுவோம், பலஸ்தீனுக்கான எல்லா விஷயத்தையும் நாங்கள் வந்து முன்னெடுப்போம் சொல்லிட்டு இன்னைக்கு இடதுசாரியை சார்ந்தவர்கள் எல்லாமே இன்னைக்கு முன்னெடுத்துட்டு இருக்காங்க. வலதுசாரியை சார்ந்தவர்கள் இமானுவேல் மெக்கான் போன்றவர்கள்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. ஸோ இன்னைக்கு பிரான்ஸில் ஒரு நல்ல சூழல் உருவாயிருக்கு. பிரான்ஸுடைய இந்த சூழல் பலஸ்தீனுடைய விடுதலையில் ஒரு பங்கு அளிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. பலஸ்தீனுக்கான சுதந்திர போராட்ட விஷயங்களில் பிரான்ஸில் இன்னைக்கு தடை இல்லாமல் வந்து பலஸ்தீன் கொடி ஏந்திட்டு மக்கள்லாம் போராடுறாங்க. அதற்கான சுதந்திரத்தை இந்த இடதுசாரியை ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அழுத்தம் திருத்தமாக நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. அடுத்து சவுதி அரேபியா தரமான ஒரு செயலை இன்னைக்கு செஞ்சிருக்கு. என்னன்னா, 300 பில்லியன் ரஷ்யாவுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்து முடக்குவதற்கான வேலையை அமெரிக்கா முன்னெடுத்துட்டு இருக்கு. ஸோ இதற்கு சவுதி அரேபியா என்ன எச்சரிக்கை கொடுக்குதுன்னா, நீங்க ரஷ்யாவுடைய 300 பில்லியன் சொத்துக்களை பறிமுதல் செஞ்சீங்கன்னா உங்களுடைய பினாமி சொத்துக்கள் மற்றும் பத்திரங்கள் எல்லாமே சவுதி அரேபியாவில் இருக்குல்ல, ஸோ இதை வந்து நாங்கள் முடக்குவோங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்கு. சொல்லப்போனால் சவுதி அரேபியாவில் குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளை மென்ஷன் பண்ணி தான் சவுதி அரேபியா சொல்லுது. ஐரோப்பிய நாடுகளுடைய பல்வேறு பத்திரங்கள் எல்லாமே சவுதியில் பெரிய அளவில் இல்லை, சிறிய அளவில் தான் இருக்கு. இருந்தாலும் சவுதியுடைய முன்னெடுப்பு போல வேறு வேறு நாடுகள் எல்லாமே செஞ்சாங்கன்னா அமெரிக்காவுடைய சூழல் என்பது பின்தங்கிரும் அப்படிங்கிற ஒரு அச்சமும் பயமும் இன்னைக்கு அமெரிக்காவுக்கு வந்திருக்கு நம்மளால் பார்க்க முடியுது. அமெரிக்காவுக்கு எதிரான முதல் முறையாக ஒரு ரஷ்யாவுக்கு ஆதரவான ஒரு சொல்லாடலாக இந்த சவுதி அரேபியாவுடைய நிலைப்பாடை வந்து இன்னைக்கு போர் வல்லுநர்கள்லாம் பார்க்குறாங்க. அடுத்து ஹிஸ்புல்லாவுடைய புதிய ஒரு ஆயுதம் ஹுதூத் UAV என்று சொல்லக்கூடிய ஆயுதத்தின் வழியாக இன்னைக்கு கோலன் ஹைலைட்ஸ், கோலன் குன்றுகளுடைய பல பகுதிகளை ஆய்வு செஞ்சுட்டு இருக்கு. சொல்ல போனால் கோலன் ஹைலைட்ஸ், கோலன் குன்றுகள்லாம் இஸ்ரேலுடைய கைவசம் இருக்கிறதுனால அந்த கோலன் குன்றுகள் எல்லாம் தன் கைவசப்படுத்தணும், பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா இன்னைக்கு ட்ரோன் காட்சிகள் வழியாக அந்த இடத்துல ஆய்வு செஞ்சுட்டு இருக்குது. விரைவில் அந்த இடத்தை நோக்கியும் போயிரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ ஹிஸ்புல்லா ஒவ்வொரு கட்டமாக ஒவ்வொரு செயல் திட்டமாக இன்னைக்கு முன்னேறி கொண்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு மொரோக்கோ இஸ்ரேலுடைய ஏர்ஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியலோடு ஒரு கூட்டணி வச்சிருக்கு. என்ன கூட்டணினா, இந்த ஏர்ஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியலில் இருக்கக்கூடிய உளவு செயற்கைக்கோள் வந்து எங்களுக்கு தேவைப்படுது. ஸோ கிட்டத்தட்ட $1 பில்லியன் செலவு செஞ்சு இந்த உளவு செயற்கைக்கோளை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் என்ற ஒரு விஷயத்தில் இன்னைக்கு இஸ்ரேலோடு மொரோக்கோ கூட்டணி வச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. இறுதியாக ஒரு செய்தி, ஈரானுடைய வடமேற்கு எல்லை வழியாக இந்த இஸ்ரேலுடைய மொசாது தீவிரவாத அமைப்பு உள்ள நுழைஞ்சு நாசகர வேலையை செய்ய தயாரான சூழல்ல உள்ள வந்திருக்கு. இது கூட ட்ரோன்கள், ஏவுகணைகள், சில துப்பாக்கிகள், குண்டுகளோடு உள்ள நுழைஞ்சிருக்கு. ஸோ இதை அறிந்து கொண்ட உளவுத்துறை, இது ஈரானுடைய உளவுத்துறை வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்து IRGC படைகள் எல்லாமே இந்த மொசாதுடைய சங்கிகளை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற அண்மை செய்தியும் கிடைச்சிருக்கு. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.